வணக்கம் நண்பர்களே, சிவா அயலி சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல நம்ம அயலி களம் இறங்குறாங்க. எங்க அம்மாவின் நிலைமைக்கு காரணமானவங்கள சும்மா விடக்கூடாது. எங்க அம்மா வந்து எடுத்து நடத்தின எல்லா கேஸ் லிஸ்ட்டும் எனக்கு வேணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஆஃபீஸில் வந்து ஆர்டர் போடாங்க. ஒரு கட்டத்தில் எல்லாத்தையும் பார்த்து மிரண்டு போய் நிற்கிறாங்க. நிச்சயமா இந்த கூட்டணியில வர்மா வந்து இருக்கிறான் அப்படின்னு வந்து அந்த எங்க அம்மாவின் நிலைமைக்கு இப்போ இருக்கிறதுக்கு காரணமே இந்த வர்மா தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொ கண்டுபிடிக்கிறாங்க. ராஜேந்திரனின் தோலை உரிச்சி வந்து மலேசியாவுக்கு போனதுக்கு எல்லாத்துக்கும் வந்து ரீசன் என்ன, எல்லாமே வந்து அர்ச்சனாவின் ரகசியத்தை வெளியே சொல்லக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து மிரட்டி வச்சிருக்காங்க நம்ம வர்மா. அதெல்லாம் வெளியே வருது. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா இந்த பாருங்க, அர்ச்சனா வந்து சாகலை, உங்க அம்மா உயிரோடி தான் இருக்காங்க. ஆனால் எங்கே இருக்காங்கன்னு தான் எனக்கு தெரியலை, ஆனால் நிச்சயமாக சொல்லுவேன் அவங்க இறக்கலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல ராஜேந்திரன் வாயால் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ எனக்கு நல்லா புரியுது, எங்கள் அம்மா தலைமறைவு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க, அதுக்கு காரணம் இந்த வர்மா தானே. அவங்க பெத்த பொண்ணை கூட பார்க்க முடியாத நிலைமையில இருக்கிறதுக்கு காரணம் இந்த வர்மா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்க நேரம் நம்ம அயலிக்கு சப்போர்ட்டா அகிலாண்டேஸ்வரி களம் இறங்குனாங்க. ஒரு கட்டத்துல நம்ம வர்மாவுக்கு கால் பண்ணி, டே நீ யாரா வேணாலும் இருந்துட்டு போ, ஆனா அர்ச்சனா என் உயிர் தோழி, அவளை வந்து நீ இவ்வளோ அவமானப்படுத்திட்டல, உன்னை விட மாட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்ல நேரம் வர்மா அரண்டு போய் நிற்கிறாங்க. என்ன அகிலாண்டேஸ்வரி வந்துட்டாளா, அவ இப்போ நம்மளை வந்து ஆப்பு வச்சிருவாளே அப்படின்னு வந்து நம்ம விஷயம் எல்லாம் அர்ச்சனாவுக்கு எதிராக சதி பண்ணது எல்லா ரகசியமும் இந்த அகிலாண்டத்துக்கு தெரியுமே அப்படின்னு வந்து அந்த இடத்துல அரண்டு போய் நிற்க நேரம் நம்ம வர்ஸ் வர்மாவை வசமாக கையும் களவுமா அரெஸ்ட் பண்ணி உள்ளே தள்ளுறாங்க நம்ம அயலி. அயலி போலீஸ் அதிகாரியாட்டு வந்து வலம் வராங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவாக நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம்ம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். பரபரப்பான கட்டத்தில் நம்ம பார்க்க நேரம் தான் நம்ம சிவாவுக்கு நாலு நாளில் இந்த வீட்டோட வாரிசு நான் தான் அப்படின்னு வந்து நிரூபிக்கணும்னு இந்திராணி டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்கும் இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளே எப்படியாவது நிரூபிக்கணும், ரித்திவிகா கபிலன் ஆட்டத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. கபிலன் பயங்கர ஆளாக இருக்கான். கபிலன் வந்து நம்ம இந்த வீட்டோட வாரிசு அப்படின்னு வந்து நிரூபிக்க ஒரே ஆதாரம் சூரிய நாராயணன் மாமா. அவர்களை வேற சுட்டு தள்ளிட்டான். ஆனாலும் நம்ம அவனை ஒன்றும் பண்ண முடியலை. எல்லாம் இந்த வீட்டோட மானம் மரியாதை கபிலனை அரெஸ்ட் பண்ணா போயிடும் அப்படின்னு வந்து இந்திராணி அக்காளுக்கு இதனால பெரிய வந்து அவமானம் ஆகும் அப்படின்னு வந்து தான் அவங்க மானத்துக்காக நம்ம கபிலனை விட்டு வைக்க வேண்டியதாயிட்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா ஹாஸ்பிட்டலில் சூரிய நாராயணன் கண்ணு முழிச்சிட்டாங்க. அவங்களுக்கு வந்து டேஞ்சர் சுச்சுவேஷனை தாண்டிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. ஆனால் இன்னும் வந்து கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா நம்ம கபிலன் கண்டிப்பாக வந்து அவர் உயிரோடு இருக்காருன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக சுட்டு தள்ளனவன் இன்னும் இவருக்கு உயிரை குடிக்க தான் வந்து பார்ப்பான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சிவாயம் அயலியை வந்து அவருக்குள்ள ப்ரொடெக்ஷனை கொடுத்தாகணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல இருக்காங்க. அதே நேரத்தில் இந்த சைடு நம்ம பார்த்தோம்னா நம்ம அயலியோட அம்மாவின் பேரை வர வர மீடியாக்களில் போட்டு டேமேஜ் ஆக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே அயலி கடுப்பாறாங்க. எனக்கு வந்து எங்கள் அப்பா வர இந்த விஷயத்தால மனம் உடைஞ்சி அவர் இந்த உயிரை மாய்ச்சிக்கிறதுக்கே போயிட்டாரு. ஆனால் இப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் யாருன்னே கண்டுபிடிக்கணும். யார் இத்தனை வருஷத்துக்கு பிறகு எங்கள் அம்மாயை பற்றி தவறு தவறாக வந்து போடுறதுனால அவங்களுக்கு என்ன யூஸு அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முதல்ல எங்கள் அம்மா வேலை பார்த்த ஸ்டேஷனுக்கு போய் அந்த ஃபைல் ரிப்போர்ட் எல்லாம் பார்க்கணும். எங்கள் அம்மா எந்த கேஸ்லாம் எடுத்து நடத்துனாங்க, அதுலலாம் எப்படியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு வந்து டீட்டெயில் தெரியணும். அப்போ அதான் அம்மாவோட உண்மையான எதிரியை நான் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அயலி வந்து நினைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் போகிறாங்க அந்த ஸ்டேஷனுக்கு போய் அர்ச்சனா வந்து ஹேண்டில் பண்ண எல்லா கேஸு லிஸ்ட்டும் எனக்கு வேணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்குறாங்க. ஒரு கட்டத்தில் எல்லா கேஸ் லிஸ்ட்டும் வந்து நம்ம அயலி கையில் கிடைக்கிது. அதெல்லாம் பார்க்குறாங்க, இப்படியெல்லாம் இருக்குதா அப்படின்னு வந்து அந்த இடத்துல பார்த்துக்கிட்டாங்க. அதே நேரம் நம்ம சிவா வந்து இப்போ அயலியோட பிரச்சனை நம்ம பிரச்சனை மாதிரி தான். இதில் ராஜேந்திரன் எதுக்காக வந்து அர்ச்சனா கிட்ட வேலை பார்த்தவங்க நம்ம அயலியை கண்டவுடனே ஓடி ஒளியணும், அதில் ஏதோ தில்லுமுள்ளு இருக்குது, அவர் மறைஞ்சி ஓடுறாருன்னா அவருக்கு ஏதோ ஒன்று நம்ம அர்ச்சனா அயலியோட அம்மாவை பற்றிய விஷயம் தெரியுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் ராஜேந்திரன் வந்து மலேசியாவுக்கு போயிட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் இந்த ஊருக்கு வந்திருக்காரு. அவர் அர்ச்சனா விஷயத்துக்கு பிறகு இந்த ஊர்லேயே கிடையாது, இப்போதான் வந்திருக்காரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் அப்போ ஏதோ இருக்கு, யாரோ அர்ச்சனாவை பற்றிய ரகசியம் இவன் சொல்லிடுவான்னு இவ்வளோ நாள் தலைமறைவு வாழ்க்கையை வாழ வச்சிருக்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெளுத்தெடுக்கிறாங்க. நம்ம அகிலாண்டத்துக்கும் இவ்வளோ நாள் இல்லாத வந்து பிரச்சனை அர்ச்சனாவை பற்றி புதுசு புதுசாக அதுவும் தவறாக என் கண்ணு முன்னாடியே இப்படி சொல்லாங்கன்னா இதுக்கு பின்னணியில் வர்மா இருப்பானா அப்படின்னு வந்து அந்த இடத்துல டவுட்டு பட்டு நம்ம வர்மாவுக்கு கால் பண்ணுறாங்க. ஏ நீ வந்து எதுக்காக அர்ச்சனாவை பற்றி தவறு தவறாக வந்து போடுற அப்படின்னு வந்து கேட்க நேரம், யாரடி நீ, என்ன அர்ச்சனாவுக்கு எதிராக நான் போடுறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்க, உனக்கு யாரு, உனக்கும் அர்ச்சனாவுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு வந்து கேட்க நேரம், நீ யாரா வேணாலும் இருந்துட்டு போ, நான் அகிலாண்டேஸ்வரி பேசுறேன்டா அப்படின்னு வந்து சொல்ல நேரம், ஐயோ இது அர்ச்சனாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டாச்சே, இந்த அகிலாண்டேஸ்வரி இவ்வளோ நாளும் இல்லாமல் இவ வந்து இப்போ நம்மளை வந்து கண்டுபிடிச்சிட்டாலே, இவ வந்து இருக்க பவருக்கு நம்ம எல்லாம் தூசு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம வர்மா அப்படியே வந்து அரண்டு போய் நிற்கிறாங்கன்னு சொல்லலாம். ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம அயலி எல்லா டீட்டெயிலையும் வந்து எடுத்து பார்த்துக்கிறாங்க. அப்போ தான் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. நம்ம ராஜேந்திரனை இப்படி விட்டு பிடிச்சி நம்ம சிவா வெளுத்தெடுத்து கொண்டு வர நேரம் அர்ச்சனா சாகலை, கண்டிப்பாக எங்கேயோ உயிரோடி தான் இருக்காங்க, ஆனால் தலைமறைவாக இருக்காங்க, அது எங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த ஆக்சிடென்ட்டில் வந்து அந்த துப்பாக்கி சூடில் நம்ம அர்ச்சனா சாகலைன்னு மட்டும் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு வந்து அந்த ராஜேந்திரன் சொல்ல நேரம், நீ உனக்கு யாருடா, நீ எங்கே இருக்கக்கூடாது, நீ மலேசியாவுக்கு போக விட்டது அப்படின்னு எல்லாம் கேட்க நேரம் எல்லாம் அந்த வர்மா தான். வர்மா அந்த அர்ச்சனாவை பற்றிய டீட்டெயில் எதுவும் வந்து வெளியே வரக்கூடாது அப்படின்னு தான் என்னை விட்டுருந்தாரு. ஆனால் இப்போ பார்த்து பாருங்க, யார் வந்து இந்த விஷயத்தெல்லாம் மீடியாக்களில் போட்டுட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியலை. அர்ச்சனா மேடம் வந்து ரொம்ப நல்லவங்க தான், ஆனால் அவங்கள பற்றி தவறாட்டு போட்டு போட்டு இருக்குது எதுக்காகன்னு எங்களுக்கு தெரியலை அப்படின்னு வந்து நம்ம ராஜேந்திரன் சொல்கிறாங்க. எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து நம்ம அயலி நம்ம வர்மா இருக்க இடத்த கண்டுபிடிச்சி ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா அரெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த பாரு, எங்கள் அம்மாவை பற்றி நீ தானடா தவறு தவறாக போடுறீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்குறாங்க. நான் தவறு தவறாக போடுறதுக்கும் எனக்கு வந்து எந்த சம்மந்தம் இல்லை. நான் இப்போ வந்து அர்ச்சனா உயிரோடி இல்லை அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கேன். இவ்வளோ நாள் இல்லாத பேச்சு இப்போ எடு அடிக்கடி என் காதில் வந்து கேட்குதுன்னா கண்டிப்பாக அர்ச்சனா உயிரோடி தான் இருக்காங்க போல அப்படின்னு வந்து நம்ம வர்மா வந்து சொல்ல நேரம் அவளுக்கு உடம்பு வந்து அன்னைக்கு வந்து சூட்டில் வந்து கிடைக்கல, துப்பாக்கி சூட்டில். ஆனால் அவள் எங்கேயோ ஒரு மூலையில் உயிரோடி இருக்கா அப்படின்னு வந்து நினச்சேன். ஆனால் கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் என் கண்ணில் படுவா போல அப்படின்னு வந்து அந்த இடத்துல அவளுக்கும் உனக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு வந்து நம்ம அயலியை வந்து பார்த்து கேட்க நேரம், டேய் நான் வந்து அவளோட பொண்ணு அப்படின்னு வந்து சொல்ல நேரம், ஓ குட்டி அர்ச்சனாவா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அப்படியே வந்து கேட்குறாங்க. சரி இப்போ நீ என்னை கைது பண்ணிட்டியா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. அர்ச்சனா உன் பொண்ணையும் உன்ன மாதிரி சிங்க குட்டியாக தான் வளர்த்து வச்சிருக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. ச்சே, என்னை வந்து இவ கைது பண்ண அளவுக்கு ஆயிட்டு, கண்டிப்பாக விடக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா வர்மாவை அயலி கைது பண்ணிட்டா, அயலி ஒரு பெரிய போலீஸ் அதிகாரி அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம கபிலனுக்கு வந்து விஷயம் தெரியும். கபிலன் விஷயம் தெரிஞ்சு நம்ம நம்மளையும் இவ விட மாட்டா. சூரிய நாராயணன் விஷயத்துல நம்ம செய்த இதனால கடுப்பாவி ரெண்டு பேரும் இருக்காங்க. அவங்க கையில பட்டோம் நம்ம வர்மாவோட நிலைமை தான் நம்மளுக்கு. அதோடி இந்திராணி அக்கா இந்த சொத்து பத்துல எனக்கு பங்கு கிடையாது, சிவா தான் இந்த வீட்டின் ஆண் வாரிசுன்னு என் மேல இருக்க கோபத்துல சொல்லிட போறாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல அரண்டு போய் நிக்கிறாங்க.
வணக்கம்.